அமையணும்னா, சார்லி சாப்ளின் அவர்கள் சொல்கிற அவருடைய படம், அதை பற்றி விமர்சனம் போட்டாங்க. அவர் ஊமை படங்களில் தான் நடித்தார், ஆனால் அதை பற்றி எல்லோரும் பேசிக்கொண்டே சென்றார்கள். அதுதான் சிறப்பு. திரும்ப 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 பேசப்படணும், அதுதான் வேணும். முதல்ல கம்பன் 10,000 பாடல் படைக்க வேண்டும் என்று சொன்னால், அதுலேயும் கூட முதலில் அவன் பிரகலாதனுடைய கதையை படைக்கலைங்கிறாங்க, சேர்க்கலையாம். பிரகலாதனுடைய கதை அந்த செய்தி இல்லை. அதை எடுத்து சொல்கிறவன் யாருன்னு கேட்டால் விபீடன் தான் எடுத்து சொல்கிறான். எந்த இடத்துல சொல்கிறான் அப்படின்னா, அது ஒரு கிளைக்கதை தான். கம்பராமாயணத்தில் கிளைக்கதைன்னு என் கூட படித்தப்ப ஒரு பேராசிரியை ஆராய்ச்சி பண்ணாங்க. மணிமேகலையில் கிளைக்கதைகள், பாரதத்தில் கிளைக்கதைகள், கதை அப்படி சுற்றி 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 வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு கிளைக்கதை சொல்லுகின்ற செய்தி அவ்வளவு இருக்கும். அவன் ராவணன் சொல்கிறான், நான் வாங்கியிருக்கக்கூடிய வரத்துக்கும் என் தகுதிக்கும் எப்படி நான் போய் இவர்கள்ட்ட தோற்று போவேன்னு நம்புகிறேன்? யார்கிட்ட? கும்பகர்ணன் விபீஷணன்ட்டு கேட்குறான். இப்போ அழகாக கொண்டு வந்து கதையை சேர்க்குறான் பாருங்க. அண்ணா, நீ நினைக்கிற வர வாங்கியிருக்கேன்னு, உன்னை காட்டில் ஒருத்தன் வாங்கியிருந்தான் தெரியுமா? அவன் எப்படி வர வாங்கியிருந்தான்னா, பிரம்மாட்ட கேட்டான் சாகாத வர வேணும்னா, அவர் அந்த இது அப்படியான சாகான வரம் கொடுக்கறது நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இல்லைன்ட்டாரு. அப்படின்னா ஒன்று செய்யுங்க, நான் வீட்டுக்குள்ளே சாகப்படாது, வெளியே சாகப்படாது, ராத்திரியில் சாகப்படாது, பகலில் சாகப்படாது, தரையில் சாகப்படாது, ஆகாயத்தில் சாகப்படாது, ஆயுதத்தில் சாகப்படாது, விஷத்தில் சாகப்படாது, மனுஷன் கொல்லக்கூடாது, மிருகம் கொல்லக்கூடாது, நீ என்ன பாக்கி இருக்கு யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் தாண்டி அவன் மரணமடைந்திருக்கிறான் அண்ணா, மறைந்து விடாதே சொல்கிறான். நரசிம்மம் தோன்றுகிறது. அப்படி தோன்றுகிற நரசிம்மம் என்ன? கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படிம்பார் இல்லையா என்னுடைய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள். அது போல அவன் மனுஷனும் கூடாதுன்னா மிருகமும் கூடாதுன்னா அது ரெண்டையும் முதல் கூட்டணி அதுதான் பாரு. யாரு? வாரியார் சாமி. உலகத்திலே முதல் கூட்டணி அதுதானா. அதாவது எதிரியை வீழ்த்தணும்னா எவன் கூடயும் கூட்டணி வை, இதுதான் தத்துவம். பாருங்க எப்படின்னு, கடவுள் பாதி மிருகம் பாதி மாதிரி, அது பாதி மிருகமாகவும் பாதி மனிதனாகவும் வந்தது. வீட்டுக்குள்ளேயும் இல்லை, வெளியிலையும் இல்லை, நிலப்படி, தரையிலையும் இல்லை, ஆகாசத்திலும் இல்லை, மடி.
பகலும் இல்லை இரவும் இல்லை, சாயங்காலம் மாலையும் இரவும் சந்திக்கும் இடத்தில் மயங்கிய ஒளியினைப் போலே மன மயக்கத்தை தந்தவள் நீயே அப்படிம்பாரு கண்ணதாசன். பாசம்னு ஒரு படம்னு நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் அப்புறம் சொல்லுங்க. எதுக்குன்னா அந்த நேரம், அந்த அந்தி வந்து அப்படி சந்திக்கிற நேரமா, அந்த நேரத்தில் கை விரல் நகங்களை வச்சு அப்படி கோர்த்து எடுக்கப்பட்டது. எப்போவாவது நேரம் இருந்தால் திருக்கோட்டியூர் போயிட்டு வாங்க. அந்த திருக்கோட்டியூருடைய வெளிப்பிரகாரத்தில் 2 சிற்பங்கள் இருக்குது. இந்த இதை காட்டிலும் உயரம், ஒரு 7 அடி உயரம் இருக்கும் அந்த 2 சிற்பங்களும். ரெண்டுமே நரசிம்ம அவதாரம் தான். ஆனால் ரெண்டுக்கும் ஒரு அனிமேஷன் வித்தியாசம் இருக்கும். ஒன்றுக்கு இன்னொன்றுக்குமான இது என்னென்னா, ஒன்று இப்படி கையை கோர்க்கிறதும், ரெண்டாவது அதுலேருந்து எடுக்கிறதும், ரெண்டும் தான். சட்டுன்னு பார்த்தோம்னா தான் புரியாது. இது இந்த பக்கம், அது அந்த பக்கம். அது முதல்ல வாசலில் வச்சுருந்துருக்காங்க. இரவு நேரங்களில் உருமல் சத்தம் கேட்டால் ஒரு நிலை இருந்ததாக பயந்து பின்பக்கம் கொண்டு வச்சுருக்காங்க. இதை நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி பரவாயில்ல. அதை நீங்கள் ஏன் அங்கே மாற்றி வச்சாங்கன்னு கேட்டபோது அதிலிருந்து அத்தகைய ஓசை எழுதுனாங்க. இந்த கதையை சொல்கிறான். அப்படி ஒரு கிளைக்கதையை அவன் தருகிறான் என்று சொன்னால் ராமாயணத்தினுடைய உள்ள பயணம் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். எவ்வளவு படிச்சிருக்கணும். யார்? கம்பன். நிறைய படித்தா தான் நிறைய எழுத முடியும். நிறைய எழுதணும்னா என்ன வேணும்? ஸ்டஃப் வேணும்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. இப்போ கம்பன் எங்கிருந்து கதையை வாங்கினான்? நமக்கு தெரியும், வால்மீகிட்டிருந்து வாங்கினான். அப்படியே கொடுத்தானா? கொடுக்கல. தமிழ்நாட்டுக்கு ஏற்றபடி கொடுத்தான். குழந்தைக்கு ஏற்றபடி தாய் உணவை தர்ற போது சூட்டை ஆற்றி அதுக்கு தேவையான நெய் பெய்து அதை பிசைஞ்சு இடுப்பில் உட்கார வச்சு கதைகள் சொல்லி, சிட்டுக்காட்டியும் சிறுகதை சொல்லியும், பாரதிதாசன் சொல்லுவார், சிட்டுக்காட்டியும் சிறுகதை சொல்லியும் அந்த குழந்தைக்கு அந்த உணவை ஊட்டுகிற போது அது எப்படி சுவைத்து சாப்பிடுமோ அதுபோல் எல்லாருக்கும் இது ஞாபகத்தில் இருக்கும், அம்மா ஊட்டின அந்த உணவு. அப்படி அந்த ராமாயணத்தை, ராமன் காதையை தமிழுக்கு தந்த பெருமை நம்முடைய கம்பனுக்கு உண்டு என்று சொன்னால் அவன் எவ்வளவு படிச்சிருக்கணும். அவன் படித்ததில் எது அதிகம்? இவ்வளோதான் சுருக்கமாக சொன்னால், வள்ளுவத்தின் சாயல் அதிகமாக, சிலம்பின் சாயல் அதிகமாக. இது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், அவ்வளோதான். எல்லாம் படித்தான், வால்மீகி படிச்சுட்டான்னு சொல்கிறோம். ஆனால் அவனுக்கு எந்தெந்த இடத்துலெல்லாம் இது பயன்பட்டதுங்கிறத நம்ம பார்க்கணும். 6 காண்டங்களை உடையது ராமாயணம். பாலகாண்டம், அயோத்திய ஆரண்யகாண்டம், கிட்கிந்தாகாண்டம், சுந்தரகாண்டம், யுத்தகாண்டம். அண்ணாமலை பதிப்பகத்தினுடைய பதிப்பின்படி பார்த்தீங்கன்னா முதல் 5 ஒரு பகுதியாகவும், 6வது யுத்தகாண்டம் மட்டும் 6 பகுதியாகவும் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே ஆச்சரியம். தமிழ்நாட்டினுடைய புலவர் குழுக்கள் அத்தனையும் சேர்ந்து வையாபுரி பிள்ளையினுடைய தலைமையில் அதை பதிப்பிச்சிருப்பாங்க. எப்படி பதிச்சிருப்பாங்க தெரியுங்களா? மேலே பாட்டு பிரிக்கப்படாமல் போட்டிருக்கோம், பாட்டு கீழே பிரிக்கப்பட்டு போட்டிருக்கோம். இந்த பக்கமும் பொருள் இருக்கும், அந்த பக்கமும் பொருள் இருக்கும். இவ்வளவையும் படித்து பார்த்தா எவ்வளவு செய்தின்னு நமக்கு தெரியும். அதுக்கு முன்னுரையை படித்தாலும் நம்ம பாதி ஞானம் பெற்றுவோம். ஆசா gnanasambandham அவர்கள் அதற்கு தந்திருக்கக்கூடிய விளக்கமும் முன்னுரையும் நீங்கள் பார்க்கணும். பெரும் புலவர்கள் இருந்து அதை செய்தார்கள். இப்போ அப்படி கம்பன் எதை படித்தான், எது அவனை பாதித்தது அதிகமாக சொல்கிறோம்ல. கண்ணதாசன் 8வது பிள்ளை அவங்க வீட்டில் 8வது வரைக்கும் தான் படித்தார், அது வேற. ஆனால் அவர் சொல்ல வருகிற செய்திகளும் தத்துவங்களும் அசந்து போவோம் நம்ம அப்படியே. எப்படி இப்படி இவருக்கு ஞானம் வந்தது, எங்கே கிடைத்தது? தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு போல தோண்ட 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 அறிவு வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த ஒரு படத்தில் உழவும் மாலை பொழுதினிலே இறைவன் வந்தான் அருகினிலே, ஏழையின் இல்லம் எதுவென்றான் இருவிழியாலே மாலையிட்டான், என் இறைவன் அவனே அவனே, ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். இதை மதுரைக்கு வர்றபோது மீனாட்சி அம்மன் கோயிலுடைய அந்த கோபுரமும் அந்த ஓசைகளும் காதில் கேட்டு எழுதின பாட்டா அந்த பாட்டு. பாலும் பழம் படத்தில் வரக்கூடிய பாட்டு இது. இப்போ ஒரு பாட்டை கேட்ட உடனே ஒரு செய்தியை கேட்ட உடனே ஒரு பாட்டை கொடுக்க முடியுதுன்னா எவ்வளவு இருக்கணும் பாருங்க. கம்பனுக்கு பிடித்தவர்கள் எல்லோருமாக இருக்கலாம், அவரை பாதித்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். சிறந்த படைப்பு ஒன்றை பிறப்பிக்க வேண்டும். முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறந்த படைப்புன்னா என்ன தெரியுமா? நான் எழுதியிருக்க ஒரு விஷயம் படித்த உடனே நல்லா இருக்கிறது ஒரு வகை, நாமளும் இது மாதிரி ஒன்று எழுதணுமே என்று என்ன தூண்டுவது இன்னொரு வகை. அதுதான் சிறப்பு. இப்போ நான் நல்லா நகைச்சுவை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு பிறகு ஒரு வேலும் சொல்லக்கூடாது, அப்படி நான் சொல்லக்கூடாது. என்னை போல 10,000 பேர் வந்தால்தான் நான்ஜெயித்ததாகஅர்த்தம். அதான் நியாயம். ஆனால் எனக்கு கவலையே இல்லை, லட்சம் பேர் வந்துட்டாங்க.
அது எனக்கு தான் தெரியும். என்னைய உட்கார வச்சுக்கிட்டே இந்த ஜோக்கை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்கன்னு என்கிட்டே சொல்லுவாங்க. கேட்டு கண்ணீர் மல்குவேன், ஆனந்த கண்ணீர் அப்படி வச்சுக்கோங்க. இருக்கட்டும், அது வேணும். அது அது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய கொடுப்பினை மாதிரி. சரி, இப்போ ஒரு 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 செய்தி மட்டும் சொல்லிட்டு உள்ளே போயிடுறேன். பாரதி, மகாகவி பாரதியார் சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் ஒரு 4 மாதம் ஆசிரியராக இருந்தார். இப்போ நான் காசிக்கு போயிருந்தோம், ஐயா எல்லாம் வந்திருந்தாங்க, காசிக்கு போயிருந்தோம். பாரதியை வாழ்ந்த அந்த இல்லத்துக்கும் போயிருந்தோம், குமரகுருபரர் இருந்த அந்த மடத்துக்கும் போயிருந்தோம். 2 தமிழ் கவிஞர்கள் தான் கங்கையை தாண்டி அங்கே போனவங்க. பாரதி தமிழ் படித்தது, வள்ளுவம் படித்ததெல்லாம் இருக்கட்டுங்க, சிலப்பதிகாரத்தை எங்கே படிச்சிருப்பார், எங்கே படிச்சிருப்பார்? ரொம்ப நாளாக நான் அதை யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு விடை எங்கே கிடைச்சது தெரியுங்களா? அவர் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அன்றைக்கு அப்போது தமிழ், இப்போ தமிழ் பல்கலைக்கழகம் முதல் தமிழ் இதை உருவாக்கினவங்க அங்கிருந்த பெருமக்கள். அதில் மிகச்சிறந்த நல்லறிஞர் நாமு வேங்கடசாமி நாட்டார் என்கின்ற சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய நாட்டார் உரை. அவரிடத்திலே 3 நாட்கள் சிலப்பதிகாரம் படிச்சிருக்கிறாரு பாரதி. அவருடைய வரலாற்றில் நான் படித்தேன். அதனால தான் அவர் ஒருத்தர் தாங்க இளங்கோவடிகளை 3 இடத்துல பாராட்டிட்டு போவார் போகிற போக்கில். எங்கனேன்னு படிச்சுக்கங்க, பூரா நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ கம்பன் வள்ளுவத்தை எப்படி படித்திருக்கிறான், இளங்கோவடிகளை எப்படி படித்திருக்கிறான் என்பதை பார்க்கணும். இன்னைக்கு வரைக்கும் திருக்குறளை படிச்சுட்டு உடனே நமக்கு ஏற்படுற மகிழ்ச்சி யார்கிட்டயாவது சொல்லணும் போல இருக்கும். நான் தொலைக்காட்சியில் பொம்மியும் திருக்குறளுங்கிற ஒரு இதில் குழந்தைகளுக்கு கதை சொன்னேன். அதில் என்ன லாபம்னு கேட்குறீங்களா? ஒரு திருமண வீட்டுக்கு போயிருந்தேன். 5000 பேர் கொண்ட அந்த திருமண வீட்டில் நான் பேசிட்டு உட்கார்றேன். ஒரு 5 வயசு குழந்தை அவங்க அப்பா அம்மா மடியிலேருந்து இறங்கி வந்து என்கிட்ட கேட்குது, நீங்கள் தானே அந்த பொம்மியும் திருக்குறளும் கதை சொல்கிறவர் என்னைய கேட்குது. 5 வயசு குழந்தை. எனக்கு ஆச்சரியம் தாங்கலை. ஏன்னா தெரிஞ்சவனே திரும்பிட்டு போயிடுவாங்க நம்மளை பார்த்துட்டு.
அந்த குழந்தை என்னை பார்த்துட்டு வந்து கேட்டுட்டு, நான் ஆச்சரியமாக கேட்டேன், நீ பார்ப்பையா? பார்ப்பேன், உங்களை எனக்கு பிடிக்கும், என் தம்பிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அதுக்கு 5 வயசு. போய் அவங்க தம்பியை கூப்பிட்டு வருது, அவனுக்கு 3 வயசு. அவன் வந்து என்கிட்ட இப்படி என்னை ஒரு பார்வை பார்த்துட்டு, நீ நல்லா பேசுகிற அப்படின்னு சொன்னான். அவனே அன்னைக்கு தான் பேச ஆரம்பிச்சிருக்கான். இந்த 2 பேருக்கும் சென்று சேர்ந்தது ஊடகத்தின் மூலமாக இருந்தாலும் சேர்ந்த பொருள் எது? குரல். வேற ஒன்றும் இல்லைங்க.